Guys,
I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid.
எல்லாத்துக்குமே டோர் போட்டேன். ஐயோ ஐயோ.
I need a change in my life.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Jo. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு டே 6 நம்ம ஹீட் the beach சேலஞ்சில் இப்போ நம்ம குளிக்கிற எங்கே வந்திருக்கோம்னா ecrல இருக்கக்கூடிய ஈஞ்சம் பக்கம் தான் வந்திருக்கோம். கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 4:45 ஆயிடுச்சு. ஸோ வழக்கமாக என்ன, எனக்கெல்லாம் வந்து ஒரு 2 ஹவர்ஸாவது பீச்சில் குளிச்சாதான் அந்த ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. எப்போவுமே நான் அதை ரொம்ப லைக் பண்ணுவேன். இன்னைக்கு டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, உள்ளே போய் இறங்கி ஜாலியாக குளிக்கலாம். கேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். தண்ணி சில்லுன்னு இருக்குது. தொடர்ந்து 6வது நாள் கடலில் குளிக்கிறோம். இங்கே குளிச்சுட்டு அப்புறம் வீட்டில் போயிட்டு தலையை நல்லா வாஷ் பண்ணிடுறேன். ஆக்சுவலி நல்லா ஃப்ளாட்டாக தாங்க இருக்குது. பாருங்க இன்னும் அழகாக வருதுன்னு. ஓகே, இதில் குதிச்சிடலாம். வா, வெயிலை பார்த்துட்டு கடலுக்குள்ள ஒரு தாறுமாறான குளியல். அந்த பக்கமாக ஒரு 5-6 சின்ன குழந்தைங்க செம்ம ஃபன்னாக குளிச்சுட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரு தடவை ஈஞ்சம் பக்கத்துக்கு இங்கே நைட் டைமில் வந்திருந்தேன். ஒரு தடவை பீச்சுக்கு தான் வந்துட்டு மீன் வாங்கிட்டு போனேன். செம்ம ஃப்ரெஷ்ஷு. பீச்சுக்கு வந்தேன், கரெக்டாக கொண்டு இறக்குனாங்க. சூப்பராக இருந்துச்சு செம்ம சாப்பிடும்போது. காய்ஸ் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாமா எப்படி இருக்குது? ஸோ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன். முட்டி அளவுக்கு தான் இருக்குது. பட் வெயிலுக்கு குளிக்க உண்மையில ஒரு அற்புதமான ஃபீல் தான். இப்போ தான் கொஞ்சம் ஒரு இடுப்பளவுக்கு வந்துருக்குது. நல்லா செம வேற லெவலில் இருக்குது. ஓ, ஏன்னா அந்த மாதிரி இப்படி தண்ணிக்குள்ளேயே உட்காந்துருக்கிறது ரொம்ப பிடிக்கும். பசங்களாம் வந்தோன்னா மோஸ்ட்லி இப்படியே தான் உள்ளே தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் உட்காந்துருந்தோம் அப்படின்னா இப்படியே தான் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்துருப்போம்ல, சாப்பிட்டுட்டு செம்ம ஃபன்னாக இருக்கும். கொஞ்ச நேரம் உட்காரலாம். நல்லா செம்மையாக வருது வருது பாருங்க. பெருசா கொஞ்சம் பெருசாக வந்தால் கேமரா பிடிச்சிக்கணும். ஓ, நான் ட்ரை பண்ண வந்து மண்ணுக்குள்ள அப்படி பூத்தி வச்சுட்டேங்க. சொன்னார்ல, இதுக்குள்ள நல்லா அப்படி இறுக்கமாக பூத்தி வச்சுட்டேன்னா அந்த இதில் நின்றுச்சு. பெரிய ஆள் வந்தோன்னா கண்டிப்பாக கீழே விழுந்துரும்.
சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஜாலியாக டைவ் அடிச்சு குளிக்கும் போது. காய்ஸ் தான் நல்லா சொல்ல சரியான ஆளா. ஓகே, என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, சீக்கிரமே இந்த பிபிக்யூ செட் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வந்துட்டு சிக்கன், பீஃப், மட்டன், போர்க் முதலிய எல்லாத்தையுமே நம்ம சமைக்க போகிறோம். சமைச்சு ஜாலியாக பீச்சில் உட்காந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்றோம், குளிக்கிறோம். கண்ணில் தூசி விழுந்துன்னு நினைக்கிறேன். சரி, மண்ணு விழுந்துட்டேன்னு தெரில. ஓகே, போயிடுச்சு. சாப்பிட்றோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், குளிக்கிறோம். எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஐடியா. ஸோ சீக்கிரமே அது பண்ணுவோன்னு நினைக்கிறேன். தலை ஃபுல்லாக மண் படுத்து படுத்து. ஒரு குட்டி பையன் வந்திருக்கான், அவன் தாத்தா கூட போல. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. நம்ம கூட நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்காப்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம குளிக்க போகிறோம். சரி, அப்படியே ஒரு முங்கு போட்டுடலாமா? ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் போக வேணாம், இதுல இருந்தே குளிச்சுக்கலாம். இதுல முங்கிடலாம். ஏ செமையா பண்றாப்ல. ஏய் தலைவரே, சூப்பர் தலைவரே. சன்செட்ல குளிக்கவே சமல்ல. பாருங்க, டால்பின் இருக்குல்ல, டால்பின் இந்த மாதிரி தானே துள்ளி துள்ளி இதாகும். ஓ, நம்மளும் அது மாதிரி குதிக்கலாமா அடுத்த அலைக்கு? பயப்படாங்க, பயப்பட, உள்ளெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன். பயப்படாங்க, உள்ள ஃபிளாட்டாக தான் இருக்கு, சேஃப் தான். பாலவாக்கம் நீலாங்கிறது தான் ரொம்ப அன்ஈவனாக இருக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப ஈவன் தான், அதனால பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். இந்த டைமில் லைட்டாக ஒரு சில் காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சூரியன் மறையும் போது அந்த ஒரு காற்று வரும்ல, அப்படி அது ஒரு இரவு காற்று, இதமான இரவு காற்று. செம்ம ஹாப்பியாக விளாண்டுட்டு இருக்காரு ஜாலியாக. ஆத்விக் டோர் போட்டுரு, டோர் போட்டுரு, எல்லாத்துக்குமே டோர் போட்டுரு. ஐயோ ஐயோ, இதெல்லாம் நியாயமாங்க. ஆத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து எப்படி டேமேஜ் பண்ணுது பாருங்க. பார்த்தீங்களா, இதான் அந்த குட்டி வீடு. ஆத்திக் செம்ம ஹாப்பியாக இருக்கான். நம்ம நண்பர் தான் வேற லெவல் ஃபன் பண்ணிட்டு இருக்காரு ஜாலியா.
என் முடியனே கழுவி கழுவி ஊற்றுங்க. ஏன்னா ஒரு வாரமாக கடல் தண்ணிலே குளிச்சுட்டு இருக்கியா, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையான்னு வாய் இருந்தால் கதறி இருக்கும். சாரிடா ஹேர். ஆதி அங்கேருந்து மண் எறிகிறா, நான் அங்கேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். ஆதிக் ஆதிக் செம ஃபோன், செம விளையாட்டு. ஆதி கூட செம டயர்டாச்சு. தண்ணிக்குள்ளே விளையாண்டாலே செம டயர்டாயிரும். பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அண்ட் சூரியனும் மறைஞ்சிருச்சு. மணி 6:15 போல். இனிமேல் தலை தோத்துட்டு கிளம்பலாம். ஓகே, ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு சிறப்பான குளியல் வேறு லெவலில் ஈஞ்சம்பாக்கம் பீச்சில் இன்னைக்கு டே 6ல். ஸோ நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு I choose Akkara beach நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போவே பார்த்தேன், சரி ஓகே அக்கறை ஓகே அப்படின்னு தோணுச்சு. அது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு அங்கே வந்துடலாம். அங்கே வந்து இந்த பீச் த ஹிட் சேலஞ்சோட ஃபைனல் டேவை அங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம் நம்ம. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லாஸ்ட்டாக எந்தெந்த பீச்சில் குளிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க காய்ஸ். எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க, அதான் ரொம்ப முக்கியமே. ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாடா.